SC/ST மக்களுக்கென்று மக்கள் தொகை அடிப்படையில் SCSP, Schedule Caste Sub Plan, Tribal Sub Plan என்று துணை திட்டங்கள் மூலமாக மேம்பாட்டு பணிகள் செய்யப்பட்டு வருகின்றன. மக்கள் தொகை அடிப்படையிலே ஒதுக்கப்படுகிற இந்த நிதி முறையாக நடைமுறைப்படுத்தப்படுகிறதா, செலவு செய்யப்படுகிறதா என்று கண்காணிப்பதற்கென்று எந்த மெக்கானிசமும் இல்லை. ஆகவே இந்த நிதியை போதுமான அளவுக்கு உயர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, செய்யப்படுகிற பணிகள் அல்லது ஒதுக்கப்படுகிற இந்த நிதி எவ்வாறு செலவு செய்யப்படுகின்றன என்பது குறித்து ஆய்வதற்கு மாதந்தோறும் அல்லது 3 மாதங்களுக்கு ஒருமுறை கூட்டங்களை கூட்டி நடத்துவதற்குரிய அதிகாரத்தை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்க வேண்டும். எப்படி விஜிலன்ஸ் அண்ட் மானிட்டரிங் கமிட்டி இருக்கிறதோ, பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆக்ட் என்கிற அந்த சட்டத்தை மேற்பார்வை செய்வதற்கு, அந்த சட்டத்தின் நடைமுறைகளை கண்காணிப்பதற்கு ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறதோ, அதே போல இந்திய ஒன்றிய அரசாங்கத்தின் திட்டங்களை, யூனியன் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ், அவற்றை கண்காணிப்பதற்கென்று தீசா கமிட்டி இருப்பதைப் போல் இந்த SC/ST மக்களுக்கென்று ஒதுக்கப்படுகிற நிதியை Schedule Caste Sub Plan, Tribal Sub Plan மூலமாக ஒதுக்கப்படுகிற நிதியை முறையாக செலவு செய்கிறார்களா என்பதை கண்காணிப்பதற்கென்று ஒரு கமிட்டியை அமைக்க வேண்டும்.